அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் இருபத்தி நான்காவது தராவிஹில் இருபத்தி எட்டு ஜுசுகள் பரிபூர்ணமாக கேட்டு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம்மளுடைய வருமானத்திலும் சம்பாத்தியத்திலும் ஹலாலான ரிஸ்கை தந்து ஹராமான விஷயங்களை பாதுகாத்து கஞ்சத்தனம், வீண் விரயம், ஆடம்பரத்தை விட்டு எல்லா நிலைகளிலும் சிறப்பான முறையில் சிறந்த முறையில் செலவு செய்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இன்று ஓதப்பட்ட தராவி பதினேழாவது பதினெட்டாவது ரக்காத்தில் சூரத்து தலாக் ஓதப்பட்டது. இதனுடைய ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருவான், லியுன்ஃபிக் ஸூ சஅத்தின் மின் சஅத்திஹி, வசதி படைத்தவர் தன்னுடைய வசதிக்கு ஏற்ப செலவு செய்து கொள்ளட்டும். ஒமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு, யாருடைய வசதி நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறதோ, யாருடைய ரிசுக்கு நெருக்கடிக்குள்ளா ஆக்கப்பட்டிருக்கிறதோ, ஃபல் யுன்ஃபிக் மிம்மா ஆதாஹுல்லாஹு, அல்லாஹ் அவருக்கு எதை வழங்கி இருக்கிறானோ அதிலிருந்து அவர் செய்து செலவு செய்து கொள்ளட்டும் என்ற வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதாவது அல்லாஹ் சில நபர்களுக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்திருப்பான். அல்லாஹ் சூரத்து நஹலுடைய எழுபத்தி ஓராவது வசனத்தில் சொல்லி காட்டுவான், வல்லாஹு ஃபஸ்ஸலல்லாஹு வல்லாஹு ஃபஸ்ஸல பஅலக்கும் அலா பஅதின் ஃபிர் ரிஸ்க். செல்வ செழிப்பில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களிலே சிலரை விட சிலரை அல்லாஹ் மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறான். எல்லாரையும் ஒரே தரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கவில்லை. சிலரை வசதி வாய்ப்புள்ளர் செல்வந்தராக இருப்பான், சிலரை ஏழையாக இருப்பார்கள், சிலர் துன்பத்தில் உள்ளவர்களாக இருப்பார்கள், சிலர் சுகத்தில் உள்ளவர்களாக இருப்பார்கள். எனவே எல்லாரும் ஒரே தரத்தில் இருக்க மாட்டார்கள். எனவே அவர்களுடைய வசதி வாய்ப்பை பார்த்து அவர்கள் செலவு செய்து கொள்ளட்டும் என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். நாம் எப்படி சம்பாதிக்கிறோம் என்பதை பற்றி கேள்வி கேட்கப்படும், நாம் எப்படி செலவு செய்கிறோம் என்பதை பற்றியும் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்கப்படும். நாளை மறுமையிலே ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொன்னால்தான் ஆதமுடைய மைந்தன் அவருடைய பாதங்கள் நகர்ந்து செல்லும் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. லா தசூலு கதமா அப்தின் யோமல் கியாமத்தி ஹத்தா யுஸ்அலு. அவரிடத்துல ஐந்து கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு பதில் சொன்னால்தான் அவருடைய பாதங்கள் நகர்ந்து சொர்க்கமா நரகமா என்பதை பக்கம் போகும். முதல் கேள்வி அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னாஹு, அவருடைய வாழ்நாளை ஆயுளை எப்படி அவர் கழித்தார் என்று கேட்கப்படும்.
அறுபது வருஷம் வாழ்ந்திருக்கிறார், நாற்பது வருஷம் வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த வாழ்நாளை பற்றி அவரிடத்துல கேட்கப்படும். அடுத்தது வான் இல்மின் ஃபீமா ஃபஅல, அவர் கற்ற கல்வியின் பிரகாரம் எப்படி அமல் செய்தார். கற்ற கல்வி எதெல்லாம் தெரிந்து கொண்டாரோ அதன் பிரகாரம் அவர் இப்போ ஒரு பயான்ல கேட்கிறார், இதன்படி அவர் அமல் செய்தாரா என்பதை பற்றி அவரிடத்திலே கேட்கப்படும். இரண்டாவது கல்வி. மூன்றாவது வான் மாலிஹி, அவருடைய செல்வத்தை பற்றி கேட்கப்படும். மின் ஐன இக்தசபஹு, எங்கிருந்து அந்த செல்வத்தை சம்பாதித்தார் என்றும் கேட்கப்படும். ஃபீமா அன்ஃபக்தா ஃபீமா அன்ஃபகஹு, எந்த வழியிலே அதை செலவு செய்தார் என்பதையும் கேட்கப்படும். வயதுக்குன்னு சொல்லும்போது ஒரு கேள்விதான், அதே போல அவருடைய இல்முக்கு அறிவுக்குன்னு சொல்லும் பொழுது ஒரு கேள்விதான். ஆனா செல்வம்னு வரும் பொழுது இரண்டு கேள்விகள், எப்படி சம்பாதித்தார் என்பதையும் கேட்கப்படும், எப்படி செலவு செய்தார் என்பதை பற்றியும் கேட்கப்படும். ஐந்தாவதாக வான் ஜிஸ்மிஹி, அவனுடைய உடலை பற்றி கேட்கப்படும். ஃபீமா பலாஹு, எப்படி அந்த உடலை ஈடுபடுத்தினான், நல்ல அமல்களில் ஈடுபடுத்தினாரா அல்லது ஹராமான செயல்களை ஈடுபடுத்தினாரா அந்த உடலை என்பதை பற்றி உடல் சார்ந்த கேள்வியும் அந்த கேள்விகளில் இருக்கிறது. இப்படி என்று ஹதீஸ் ஷரீஃப்ல, திருமதி ஹதீஸ் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு ஹதீஸ். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுக்கின்ற செல்வங்களை நாம் எந்த வழியில செலவு செய்கிறோம்? இன்னைக்கு சொல்றதுக்கு சரியான டாபிக். ஏன்னு சொன்னா எல்லாரும் பர்ச்சேஸ்ல இருக்கிறாங்க. ஆடம்பரமாக நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரங்க எவ்வளோ ட்ரெஸ் வாங்கியிருக்கிறாங்க, அவங்க குழந்தைக்கு வாங்கியிருக்கிறாங்க, மனைவி வாங்கியிருக்கிறாங்க அப்படி என்று பார்க்கக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வது லியுன்ஃபிக் ஸூ சஅத்தின் மின் சஅத்திஹி, வசதி படைத்தவர் அவருக்கு ஏற்ப அவர் செலவு செய்து கொள்ளட்டும். ஒருவருக்கு ரிசுக்கு தட்டுப்பட இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கேற்ப அவர் என்ன செய்யும், செலவுல இருக்கணும். அதற்கு மாற மாற்றாக கடன் வாங்குவதோ வட்டிக்கு வாங்குவதோ என்று போகக்கூடாது. இன்னைக்கு எல்லா மக்களுடைய நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, தனக்கு கொடுக்கப்பட்ட ரிசுக்கை பார்க்கறாங்களோ இல்லையோ மற்றவர்களை பார்க்கறாங்க, எட்டி எட்டி பார்க்கறது. அவர்களுடைய நிலை இப்படி இருக்கிறதே, நாமும் அப்படி வர வேண்டும். அப்படி வர வேண்டும் சொன்னால் ஹலாலான முறை முறையில் என்ன செய்யணும், சம்பாதிக்கணும். நாமும் என்ன செய்யணும், உடல் உழைப்புகளை செய்யணும். மாறாக நாம் கடன் வாங்குவதோ அல்லது வட்டிக்கு வாங்குவதோ நம்மை மேலும் மேலும் அழிக்கக்கூடிய நிலைக்கு அதை என்ன செய்யும், கொண்டு போயிடும். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதரையும் ஒவ்வொரு ஏற்ப படைத்திருக்கிறான். சிலரை ஏழை, சிலரை செல்வந்தர், சிலரை துன்பத்துக்குள்ளே இருக்கும், சில பேர் இன்பமாக இருப்பாங்க. இது எல்லாம் அல்லாஹுடைய நிலைகள், அல்லாஹ் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லித்தராங்க, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களில் செலவு செய்வதற்கு சிறந்த இடம் எது தெரியுமா? உங்களுடைய குடும்பம்.
உங்களுடைய குடும்பத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தீனாருன் அன்ஃபக்தஹு ஃபீ சபீலில்லாஹ், ஒரு தீனார் இருக்கிறது, ஒரு பொற்காசு, அதை அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். வ தீனாருன் அன்ஃபக்தஹு ஃபீ ரகபத்தின், ஒரு அடிமையை விடுமை உரிமை விடுவதற்காக வேண்டி நீங்கள் செலவு செய்கிறீர்கள், அதுல ஒரு தீனார் இருக்கிறது. வ தீனாருன் தசத்தக பிஹி அலா மிஸ்கீன், ஒரு ஏழை எளியவருக்கு சதகாவாக ஒரு தீனாரை கொடுக்கிறீர்கள். வ தீனாருன் அன்ஃபக்தஹு அலா அஹலிக, உங்களுடைய குடும்பத்திற்காக வேண்டி நீங்கள் ஒரு தீனாரை செலவு. இந்த நாலு தீனார்களில் ஆக சிறந்த தீனார் எது தெரியுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வராங்க. அஅலமு அஜ்ருஹா அல்லதி அன்ஃபக்தஹு அலா அஹலிக, இந்த செலவு செய்யப்பட்ட விஷயங்களிலே உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் செலவு செய்கிறீர்களே அதுதான் ஆக சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீங்க குடும்பத்துக்காக வேண்டி உழைத்து நம்ம செலவு செய்வது கடமைன்னு நினைக்கிறோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய குடும்பத்திற்காக, உங்களுடைய மனைவி மக்களுக்காக, உங்களுடைய தாய் தந்தையர்களுக்காக, உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக, உங்களுடைய தாய் வழி சகோதரிகளுக்காக, உங்களுடைய தந்தை வழி சகோதரர்களுக்காக நீங்கள் செலவு செய்கிறீர்களே, இது எல்லாம் சதக்காவுடைய நன்மைன்னு சொல்லியிருக்கிறாங்க. கடமைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருவர் நன்மையை நாடி செலவு செய்வாரோ, நன்மையை நாடி யார் செலவு செய்வாரோ அது சதக்காவுடைய பட்டியல்ல வரும் என்று ஹதீஸ் ஷரீஃப்ல பார்க்க முடிகிறது. ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்பாங்க, யார சொல்லலா, இன்னலி மாலன் வ வலதன், எனக்கு செல்வமும் இருக்கிறது குழந்தைகளும் இருக்கிறார்கள். வ இன்ன அபி யுரீது, ஆனா எங்க அப்பா என்கிட்ட இருந்து கொஞ்சம் செல்வத்தை வாங்கணும்னு நினைக்கிறார், எங்க அப்பா கொஞ்சோண்டு செல்வத்தை வாங்கணும்னு நினைக்கிறார், நான் என்ன செய்யட்டும், எனக்கும் குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னு அந்த சஹாபி சொல்லும்போது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த இந்த ஹதீஸை ரிவாயத் செய்றாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய பிள்ளைகளுக்கு நீ செலவு செய்கிறாய், உன்னை பெற்றெடுத்த தந்தைக்கு நீ கேள்வி கேட்பியான்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அந்த வ அபு வ அந்த வ மாலுக லி அபீக, நீயும் உன்னுடைய செல்வமும் உன்னுடைய தந்தைக்கு தான் சொந்தம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உன்னுடைய செல்வம் முழுக்க யாருக்கு சொந்தம்? உன் அப்பாக்கு. எனவே நம்ம செலவு செய்வதிலே நம்மளுடைய தாய் தந்தையர்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? கஞ்சத்தனம் படுத்தக்கூடாது. நம்ம அம்மா அப்பாவுக்கு எவ்வளவு செய்யறோமோ அதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பர்க்கத்துல தான் இருக்கும். தாய் தந்தையர்களுக்கு கணக்கு பார்க்காம என்ன செய்யணும்? செலவு செய்யணும். கணக்கு பார்க்கக்கூடாது. இன்னைக்கு பல நபர்கள் கணக்கு பார்ப்பார்கள். கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது? கஞ்சத்தனத்தை ஏற்படுத்தக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு பெண்மணி, ஹிந்த் பின் உத்துபா என்ற ஒரு பெண்மணி வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யார சொல்லல்லா, என்ன அபா சுஃபியான், தன்னுடைய கணவருடைய பேரை சொல்றாங்க. இந்த அபு சுஃபியான் இருக்கிறாரே, ரஜுலுன் மிஸ்ஸிக், ரொம்ப கஞ்சத்தனமா இருக்கிறார், யுலோபித்தனம்.
செலவு வீட்டுக்கு முந்நூறு ரூபாய் ஆகுதுன்னு சொன்னா இதான் முப்பது ரூபா வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிறாரு. முந்நூறு ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு எங்க இருக்கு முடியுமா? இன்னைக்கு பல நபர்கள் ஏதாவது பார்த்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணு அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்னு என்ன செய்யறது, ஓட்டுறது. அப்படி அபூ சுஃபியான் அவர்கள் இருப்பதை பார்த்து அந்த பெண்மணி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் இப்படி இருக்கிறார், நான் என்ன செய்யட்டும்? உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க என்ன செய்வீங்க? எப்பயாவது அவர் இல்லாத நேரத்துல பார்த்து அவர் எங்க காசு வச்சிருக்கிறா எடுத்துருவேன், எங்க வச்சிருக்கிறான்னு பார்த்து பாக்கெட்ல இருந்து என்ன செஞ்சிருவேன், அடிச்சிருவேன் அப்படின்னு அந்த பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்லிவிட்டு, இப்படி செய்வது தவறா அப்படிதான் கேட்க வராங்க அந்த பெண்மணி. அவர் கொடுக்க மாட்டார், ரொம்ப கஞ்சத்தனமா இருக்கிறார், குடும்பத்துக்கு கொடுக்கணும், கொடுக்க மாட்டார், வச்சுக்கிறார். அவர் எதுக்காக வச்சிருக்கிறார் அல்லாஹ்க்கு தான் தெரியும் இல்லையா? அவர் அப்படியே வச்சுக்கிறார். சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா பில் மஅரூஃப், நீங்க நல்லதுக்காக வேண்டி எடுத்தால் அதுல எந்த குற்றமும் இல்லை. அதாவது உங்க தேவைகளுக்காக ஆடம்பரத்துக்காக நீங்க எடுக்கல, குழந்தைகளுக்காகத்தான் குடும்பத்திற்காகத்தான் என்று சொன்னால் இல்லா பில் மஅரூஃப், நல்ல விஷயங்களுக்காக வேண்டி நீங்கள் எடுத்தால் அதுல எந்த ஒரு குறையும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நம்மளுடைய குடும்பத்தாருக்கு நாம் செலவு செய்வது அல்லாஹ் அதிலே பர்க்கத்தை தருவான். நல்ல முறையில் நம்ம என்ன செய்யணும், செலவுகளை செய்யணும். ஆடம்பரம் இல்லாமல், கஞ்சத்தனம் இல்லாமல், வீண் விரயம் இல்லாமல் நம்மளுடைய செலவுங்கள் அமையணும். நபி ஸல்லல்லாஹு குர்ஆன்ல இருக்கு, இன்னல் முபஸ்ஸிரீன், வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள், இஹ்வானு ஷயாத்தீன், ஷைத்தான்களுடைய சகோதரர்கள் என்று நபி ஸ- என்று குர்ஆன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே நம்மளுடைய செலவினங்கள் நல்ல ஹலாலான விஷயங்கள்ல என்ன செய்யணும், இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், வீட்டில் எந்த ஒரு உணவுமே இல்லை, ஏதாவது இருந்தா கொடுங்க, ஏதாவது இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க. கோதுமை ஒரு பையில இருந்துச்சு, பையில கோதுமை அரைச்சி வச்சிருந்தாங்க. அதை எடுத்து அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த சஹாபி வீட்டுக்கு போனாங்க, தன் மனைவிட்டை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சமைச்சு கொடுங்க அப்படின்னாங்க. ரொட்டி சமைச்சு கொடுத்தாங்க. விருந்தாளி வந்தாங்க, அவங்களும் சாப்பிட்டாங்க. இப்படியே பல மாதங்கள் பல வருடங்கள் போச்சு. ஒரு பைய தானே கொடுத்தாங்க, ஒரு பைய தான் கொடுத்தாங்க. பர்க்கத், நபியுடைய பர்க்கத் கணக்கு பார்க்கல. அவங்க எடுப்பாங்க, போடுவாங்க, பிசைவாங்க, அப்படியே ரொட்டி சுட்டு கொடுப்பாங்க. இப்படியே பல நாட்கள், பல மாதங்கள், பல ஆண்டுகள் என்ன செஞ்சு போச்சு. உடனே அந்த சஹாபிக்கு, நானும் சாப்பிட்றேன், மனைவியும் சாப்பிட்றாங்க, குழந்தைங்களும் சாப்பிட்றாங்க, ஏன் விருந்தாளிகள் வந்தா கூட சாப்பிட்றாங்க, தீந்தே போக மாட்டேதே அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி கிட்ட கேட்டாங்க, எங்க இருக்கு அந்த பைய? ஏதோ இங்க இருக்கு. உள்ள வந்து திறந்து பார்த்தாங்க, இவ்வளவுதானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பார்த்துட்டாங்க.
பார்த்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு பார்க்கறாங்க, என்னம்மா சொற்று இல்லை, காலி ஆயிருச்சு. உடனே அந்த சஹாபி அந்த பையன் எடுத்துக்கிட்டு என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. யார சொல்லலாம், இத்தனை மாதங்கள் இத்தனை ஆண்டுகள் இதை வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம், ஆனா இன்னைக்கு அது தீர்ந்து போயிருச்சு யார சொல்லலா அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லா தகில் லா தகில் ஹத்தா அகல்து மின்ஹு, அதிலிருந்து நீங்கள் சாப்பிட்டு கொண்டே இருந்தீர்களே, சாப்பிட்டு கொண்டே இருந்திருந்தால் அது நீடித்திருக்கும். எப்பொழுது அதை நீங்கள் கணக்கு பார்க்க ஆரம்பித்தீர்களோ அப்பவே தீர்ந்து போச்சு. அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான், அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருந்திருப்பான். நீங்கள் எப்பொழுது அதனுடைய நிர்ணயத்தை இவ்வளவுதான் ஐநூறு ரூபாய் தான் இருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் தான் ஓடும் வண்டி அப்படின்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னா பாதி நாள் கூட ஓடாது, அதுல முடிஞ்சு போயிடும். பத்தாயிரம் ரூபாய் தான் சேலரி வாங்கியிருக்கிறோம், இருபதாயிரம் ரூபாய் தான் வாங்கியிருக்கோம், இது எங்க ஒரு வாடகை கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும், அப்பவே நினைவு வந்துருமே தவிர பிஸ்மில்லா என்ற வார்த்தை வராது, அல்லாஹ் பர்க்கத் தருவான்னு வராது. சிந்தனை ஃபுல்லா செல்வத்து மேல இருக்குமே தவிர நமக்கு எதன் மீது இருக்காது, அல்லாஹ் மீது தவக்குல் என்பது இருக்காது. இன்னைக்கு வியாபாரம் ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு நினைப்பாரு, ஆனா நாளைக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் சேர்த்து கொடுப்பான் என்ற அந்த தவக்குல் என்பது வேண்டும், அந்த எண்ணம் நமக்கு வேண்டும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அல்லாஹ் கொடுப்பான், இதை விட பர்க்கத்தை அல்லாஹ் கொடுப்பான், இப்படி என்ற யக்கீன் என்பது வேண்டும். அதை விட்டுட்டு நமக்கு இன்னைக்கு இல்லையே, நாளைக்கு வேற எப்படியாவது முயற்சி பண்ணலாமா, ஹராமான வழியில எப்படியாவது பார்க்கலாமா அப்படி என்ற சூழ்நிலைகள் வரும் பொழுது அதற்கான பிரதிபலன் வேற மாதிரியா என்ன செய்யும் இருக்கும். சஹாபா பெருமக்களுக்கு அந்த உறுதி இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபா பெருமக்கள் அவர்களுடைய அந்த கொடுக்கல் எந்த அளவுக்கு கொடுத்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி ஆரிஃபும் பில்லா என்ற ஒரு மனிதர் இடத்துல ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆரிஃபும் பில்லா அவர் பேரு, அவர் ஒரு ஆட்சியாளர். அவர் இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க ஊர்லலாம் ஹாத்தம் தாயின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஏழு வாசல், அவருக்கு ஏழு வாசல், வீட்டுக்கு ஏழு வாசல். எந்த வாசல்ல வலியவர்கள் வந்தார் வந்தாலும் அவர் எடுத்து கொடுப்பார். ஒரு வாசல்ல வாங்கிக்கிட்டு போவார், இன்னொரு வாசல்ல வந்து இன்னொருத்தர் வந்து வாங்குவார். அவரே என்ன பண்ணுவார், இன்னொரு வாசல்ல வந்து வாங்குவார். இப்படியே ஏழு வாசல்கள்லையும் வந்து வந்து என்ன செய்வார், வாங்கிட்டு போவார். நீங்க ஏதோ ரசூலு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, உங்க ரசூல் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு அவரு பேசுறார். அப்பொழுது இந்த ஆரிஃப் பில்லா அவங்க சொன்னாங்க, ஹாத்தம் தாயுடைய வரலாறு எனக்கும் தெரியும். ஏழு வாசல் வச்சுட்டு தான் இருந்தார். ஒவ்வொரு வாசல்லையும் வந்து அந்த ஒரு ஒரு மனிதரை வாங்கிட்டு போவாங்க. என்னுடைய நபிக்கு ஒரே வாசல் தான். அந்த மனிதருக்கு ஒரு தடவை கொடுத்து அனுப்பிட்டாங்கன்னா அந்த மனிதருக்கே தெரியும் நபியோட வீட்டில் இதுக்கப்புறம் எதுவுமே இல்லைன்னு.
ஏழு வாசல்ல கொடுக்கறதுக்கு அவர் ஏழு ஏழு இடத்துல என்ன பண்ணியிருக்கார்? செல்வத்தை வச்சிருக்கிறார். ஆனா என்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை அந்த மனிதருக்கு கொடுத்துட்டாங்கன்னா அந்த மனிதர் விளங்கிக் கொள்வார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இதற்கு மேல எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஹாத்தம் தாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மனிதர். நம்ம இதற்கு முன்னாடியும் தஃசீர்ல சொல்லியிருக்கோம், அவங்களுடைய மக சஃபானா என்பவர்கள் ஒரு சிறை கைதியா என்ன செஞ்சாங்க, வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த ஹாத்தம் தாய் மிக சிறந்த மனிதர். எந்த அளவுக்கு மக்களுக்கு கொடுத்திருக்கிறார், தான் குடும்பத்தையும் பார்த்து அந்த ஊரையே என்ன செஞ்சிருக்கிறார், பார்த்திருக்கார் என்பதுக்கு பல வரலாறுகள் இருக்கு. அவர் வரலாறுல இன்னைக்கு ஒரு வரலாறு படிச்சேன். மிக அந்த ஊரே பஞ்சத்துல இருந்திருக்கு. அவங்க வீட்லயும் சாப்பாடு இல்லை, உணவு இல்லை, எல்லாருக்கும் கொடுத்த மனுஷன், அவருடைய வீட்லயும் செல்வம் இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு தானியம் எதுவுமே இல்லை, மக்கள் எல்லாம் பஞ்சத்துல இருக்கிறாங்க. அப்ப நடுநிசை இரவு நேரம் ஒரு பெண்மணி குழந்தைகளை கூப்பிட்டுக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. எங்களுடைய நான் கூட பசியை பொறுத்து ஹாத்தம் தாய் அவர்களே, என்னுடைய குழந்தைங்க வந்து என்ன செய்யல, பசியை பொறுக்க மாட்டேது, அழுது கொண்டே இருக்கு. மக்கள்லாம் சொன்னாங்க, ஹாத்தம் தாய் வீட்டில் போய் நில்லுங்க, எப்படியாவது உங்களுக்கு ஏதாவது கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால வந்து நின்றுருக்கிறோம். அவங்களே பட்டினியா இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தில் எல்லாரும் பட்டினியா இருக்கிறாங்க. அப்பொழுது அவங்க அங்கங்க போயிட்டு வர்றதுக்கு ஒரே ஒரு வாகனம் ஒட்டகம் வச்சுட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு வாகனம், ஒரு ஒட்டகம். அந்த ஒட்டகத்தை கொஞ்ச நேரம் பொறுமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு அந்த ஒட்டகத்தை அறுத்து உடனே ஒரு தீப்பந்தத்தை மேல வீட்டுக்கு மேல ஏத்துனாங்களாம். யாரெல்லாம் உங்க பசியில இருக்கிறீங்க எல்லாரும் வாங்க. அந்த பெண்மணிக்கு மட்டுமல்ல, ஒட்டகத்தை அறுத்து எல்லா மக்களுக்கும் அப்படியே என்ன செஞ்சாராம், தானமா கொடுத்தாராம். அதாவது மக்களுக்கு இவ்வளவு கொடுத்த ஒரு நபர் என்று சொன்னால் அது ஹாத்தம் தாய் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இஸ்லாமிய இதுல என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. நாம முடிந்த அளவிற்கு நம்முடைய குடும்பத்தாருக்கு, நம்மளுடைய பெற்றோர்களுக்கு, நம்மளுடைய மனைவிமாருக்கு, நம்மளுடைய மக்களுக்கு செலவு செய்யணும். ஆனால் ஹலாலான ரிசுக்களை என்ன செய்யணும், செலவு செய்யணும். ஹராமான விஷயங்கள்ல என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. வட்டி போன்ற விஷயங்கள்ல, கடன் போன்ற விஷயங்கள்ல ஒருபோதும் நாம் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அப்படி போகும் பொழுதுதான் நம்மளுடைய சம்பாத்தியம் என்பதும் ஹலாலா இருக்குமா என்று சொல்ல முடியாது, ஹராம்ல போயிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க சம்பாதிக்கின்ற அந்த நிலையை பற்றியும் கேட்கப்படும், நீங்கள் செலவு செய்கின்றதை பற்றியும் என்னது கேட்கப்படும் என்று சொன்னாங்க. உலோபித்தனம், கஞ்சத்தனம் என்பது என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. கஞ்சத்தனம் மட்டும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு முடியுமோ நாம நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப செலவுகளை செய்யணும். அபுல் அசது துயிலி என்ற ஒரு இலக்கணவாதி, இலக்கியம் படித்தவர், அவரு தான் வந்து எந்த அளவுக்குன்னா அரபு இலக்கணத்துடைய தந்தை என்று சொல்லப்படுவாராம். அரபிக்கு கிராமருடைய ஃபாதர் அவர் தான். அந்த அளவுக்கு அரபு இலக்கியம் தெரிஞ்சவர். ஆனா அவர் மனுஷன் கொஞ்சம் கஞ்சத்தனம் படுறவர், யாருக்கும் கொடுக்க மாட்டார். எந்த அளவுக்கு சொல்லுவாருன்னா, அல்லாஹ் ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தா ஏழைகளை நல்லவர்களா ஆக்கியிருப்பான் இல்லையா? அவர் சொல்ற வார்த்தை எப்படி சொல்வாருன்னா, நாமெல்லாம் நல்லவர்களா இருக்கோம், எனவே நம்மளுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான், அவெல்லாம் நல்லவன் இல்லை, அதனாலதான் அல்லாஹ் அவர்களுக்கு செல்வத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்ற மனிதர் அவர். எனவே யாருக்குமே கொடுக்க மாட்டாராம். யாருக்குமே கொடுக்காத தான் மட்டும் தான் அனுபவிக்கணும் என்ற நிலையில அவர் என்ன செஞ்சார், இருந்தாரு அப்படி என்று வரலாற்றில் எழுதுறாங்க. ஒரு நிகழ்வு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு படிக்கிறதுக்கு. அந்த மனிதர் ஒரு பெரிய தட்டை வச்சு சாப்பிட்றதுக்காக வேண்டி உட்கார்ந்துருக்கிறார். அப்போ ஒரு மனிதர் சொல்றார், இவர் யாருக்கும் கொடுக்க மாட்டார், கஞ்சத்தனம் பண்றார், இன்னைக்கு இவர் தட்டில் நான் சாப்பிடணும், எப்படியாவது அவருடைய தட்டில் போயிட்டு உட்காந்து அவர் இடத்துல வாங்கி நம்ம என்ன செஞ்சிடணும், சாப்பிட்டுடணும் அப்படின்னு என்ன செய்யறாரு, எல்லாம் ஒரு வீராப்பா என்ன செய்யறாரு, உள்ள வரார். உள்ள வந்த உடனே இவர் அபுல் அஸ்வத் துயிலை வழங்கிட்டாங்க, இந்த மனுஷன் கரெக்டாக சாப்பிட்ற நேரத்தில் வந்திருக்கிறான், இவனை கூப்பிடவும் முடியாது துரத்தவும் முடியாது, என்ன பண்றது, எப்படியாவது இவனை அனுப்பிடணும் அப்படின்னு என்ன செய்யறாங்க நினைக்கிறாங்க. வந்த உடனே அந்த மனிதர், என்ன அபுல் அஸ்வத் துயிலை என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கிறார். நான் சாப்பிட போறேன்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே, உங்களுடைய குடும்பம்லாம் அங்கே இருக்கு, நீங்க இங்கே இருக்கிறீங்க, குடும்பம்லாம் அங்கே இருக்கு, அவங்க அங்கே இருந்துட்டு போட்டோம், நான் சாப்பிட்றதுல உனக்கு என்ன இருக்கு அப்படின்னு என்ன செய்யற பேச்ச எப்படியாவது பேசி உள்ள வந்துடணும்னு அவர் என்ன செய்யறார் நினைக்கிறார். உடனே சொன்னாங்க, நான் வர்ற மொழி தான் உங்க வீட்டில் பார்த்துட்டு வந்தேன், உங்க மனைவி கன்சீவா இருந்தாங்க, இப்போ குழந்தை பெத்தெடுத்துட்டாங்க, கன்சீவா இருந்தா குழந்தை பெத்தெடுத்தான்னு செய்வாங்க, அது கூட ஒன்று தெரியாதாப்பா அப்படின்னு இவர் என்ன செய்யறாரு போறார். எப்படியாவது பேசி உள்ள வரணும்னு அவர் என்ன செய்ய நினைக்கிறார். ரெண்டு குழந்தைய பெத்தெடுத்திருக்கிறாங்க, ஆண் குழந்தை அதுவும். அப்படியா, அவங்க அம்மாவும் அப்படிதான், எப்ப பார்த்தாலும் ரெட்டை குழந்தையா பெற்றுட்டு இருப்பாங்க, இந்த பொண்ணுக்கும் வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்து அவர் சொல்றாரு, ஒரு குழந்தை அதுல இறந்து போச்சு, ரெண்டு குழந்தையில ஒரு குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மானால ரெண்டு குழந்தைக்கெல்லாம் பால் கொடுக்குற அளவுக்கு சக்தி இல்லை, ரெண்டு குழந்தைகளுக்கு பால் கொடுக்குற அளவுக்கு சக்தி இல்லை, அதனால ஒரு குழந்தை இறந்து போயிட்டு விட்டுருப்பா அப்படின்னு சார். எப்படியாவது பேசி உள்ள வந்து சாப்பிட்டுணும்னு என்னன்னு சொல்றாரு, எல்லாத்தையும் சொல்றாரு. அடுத்து சொல்ற இன்னொரு குழந்தைய இறந்து போச்சுங்க, சகோதரன் இறந்துட்ட பிறகு அவன் இருந்து என்ன பண்ண போறான், அவனும் அதனால தான் அந்த கவலையில அவனும் இறந்துட்டு இருப்பான் அப்படின்னு. ஒரு குழந்தை எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறார் பாருங்க. கடைசியில இவருக்கு எப்படியாவது சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்றாரு, உங்களுடைய உணவெல்லாம் ரொம்ப ருசியா இருக்கும் அப்படின்னு எல்லா மக்களும் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அதனால தான் நான் தனியா சாப்பிட்றேன், உன்னை சேர்த்துக்கல அப்படின்னு. அதாவது ஒரு கஞ்சன் அப்படின்னு வந்துருச்சுன்னு சொன்னா, அவன் உலோபித்தனம் தெரிஞ்சிருக்குன்னு சொன்னா, அவன் யாருக்குமே என்ன செய்ய மாட்டான், கொடுக்க மாட்டான். எந்த அளவுக்கு நம்ம இதில் தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா, சோத்து உணவு கையில எதுவும் செய்யற காக்கா கூட விரட்ட மாட்டார். ஏன், அதுல இருக்கிற ரெண்டு பறக்க அப்படி பறந்து போயிடும். அந்த நிலையில சில மனிதர்கள் என்ன செய்வாங்க, இருக்க தான் செய்வாங்க. நாம எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு சதக்காக்களை செய்யணும். நம்மளுடைய குடும்பத்தாருக்கு செலவு செய்யணும். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம என்ன செய்யணும், செலவு செய்யணும். ஆனால் ஹராமா என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் எடுத்துடக்கூடாது. சஹாபிய பெண்மணிகளுடைய வரலாறுகளை படிக்கும் பொழுது அவங்க தன்னுடைய கணவன்மார்களை வியாபாரத்துக்காக வேண்டி சம்பாத்தியத்துக்காக அனுப்பும்போது சொல்வாங்களாம், இத்தகில்லா, அல்லாவை பயந்து கொள்ளுங்கள், லா துத்இமுனா மின் ஹராம், ஹராமிலிருந்து எங்களுக்கு ஒரு பருக்கை உணவையும் கொண்டு வந்துடாதீங்க. ஒரே ஒரு பருக்கை கூட ஹராமான உணவு செல்வத்திலிருந்து என்ன செஞ்சா கொண்டு வந்துடாதீங்க, எங்களுக்கு உணவு கொடுத்துடாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்ற வார்த்தை. நஸ்பிரு அலல் ஜூ, நாங்கள் பசியை பொறுத்து கொள்வோம். வலா நஸ்பிரு அலன் நார், நரக நெருப்பை எங்களால் பொறுக்க முடியாது. ஹராம கொண்டு வந்து நாங்க சாப்பிட்டோம்னா நாளைக்கு எங்க போவோம்? நாங்க நரகத்துக்கு போவோம். நெருப்பை எங்களால என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது. ஆனா நாங்க எதை தாங்கிக்கிறோம்? பசியை தாங்கிக்கிறோம். நரக நெருப்பை எங்களுக்கு என்ன செய்யாதுன்னு கொண்டு வந்து எங்க வயிற்றுக்களை நிரப்பாதீங்க. சஹாபிய பெண்மணிகள் சலஃபு சாலின் சொன்ன வார்த்தைகளை நம்மளுக்கு வரலாறுல பதிவு செய்யறாங்க. எனவே நம்மளுடைய சம்பாத்தியம் என்பது ஹலாலானதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பெண்மணியும் என்னுடைய கணவர் இவ்வளவுதான் சம்பாதிக்கிறார்னா அதுக்குள்ள நம்ம என்ன செய்யணும், முடிக்கிறதுக்கு பார்க்கணுமே தவிர அவரை இதை வேணும் அது வேணும் நம்ம என்ன செய்யணும் கேட்கும் பொழுது கடைசியில் அவருடைய சிந்தனை எங்க போகும்? என்னங்க நீங்களும் இருபத்தஞ்சு வருஷமா சம்பாதிச்சுட்டு தான் இருக்கிறீங்க, இப்போதான் அந்த பையன் சம்பாதிக்க ஆரம்பிச்சான், பத்து வருஷம் தான் ஆகுது, வீடை கட்டிட்டான், காரை வாங்கிட்டான், அவன் மனைவிக்கு பத்து சவரம் வாங்கி போட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் எப்படி சம்பாதிச்சான் அப்படி என்ற எண்ணத்தோட எப்படி நம்ம ஹராம் எப்படிலாம் போகலாம் என்ற நிலையில அவருக்கு என்ன செய்ய வரும்? இருக்கிறத வச்சு போதும் என்ற மனம் வேண்டும். அந்த போதும் என்ற மனம் இன்னும் நல்லா விளங்கிக்கணும். செல்வந்தர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழைகள் சென்று ஐநூறு வருடங்களுக்கு பிறகுதான் செல்வந்தர்கள் எங்க போவாங்க? சொர்க்கத்திற்கு போவாங்க. ஏன் தெரியுமா? ஏழைகளுக்கு கணக்கு கிடையாது. அவங்ககிட்ட கணக்கு இருக்கா? நீ எப்படி சம்பாதிச்ச, நீ எப்படி செலவு செஞ்ச, அவர்களுக்கு கேள்வி கணக்கள் குறைவு. ஆனால் சம்பாத்தியம் இருக்கக்கூடியவர்கள், வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதற்கான பதில்கள் என்ன செய்யணும் சொல்லணும். எனவே நாம சம்பாதிக்கிற விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வது இதுதான், லியுன்ஃபிக், நீங்கள் செலவு செய்யுங்கள், ஜூ சஅதி மின் சஅதி, வசதி படைத்தவர்கள் அதற்கு ஏற்ப செலவு செய்யுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள், ஆடம்பரமை தேடாதீர்கள். அதே போன்று உலோபித்தனம் என்பதோ கஞ்சத்தனம் என்பதோ ஒருபோதும் நம்முடைய செல்வத்தில் என்ன செய்யக்கூடாது, ஆகக்கூடாது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா மரண படுக்கையில நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்க வராங்க. ஹஜ்ஜத்துல் வதாவுடைய நேரம், கடைசி ஹஜ். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க, அவங்கள நலம் விசாரிக்கிறாங்க. நலம் விசாரிக்கும் பொழுது சாத் இப்னு அபி வக்காஸ் சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ் இன்னலி இப்னத்தன், எனக்கு ஒரே ஒரு மக தான் இருக்கிறாங்க, எனக்கு ஒரே ஒரு மக தான் இருக்கிறாங்க. எனவே அவங்களுக்கு ஒரு பங்கை கொடுத்துட்டு மூணு பங்கை அல்லாஹுடைய பாதையில நான் கொடுத்துட்றேன். மூணு பங்கை, ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னா இருபத்தஞ்சு குழந்தை பெண் குழந்தைக்கு வச்சுட்டு மீதி இருக்கிற எழுபத்தஞ்சையும் நான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்மளா இருந்திருந்தா அல்ஹம்துலில்லாஹ் தேதோ தேதோ கித்தனா தேது பிகம் அப்படின்னு என்ன செஞ்சிருவோம், வாங்கிடுவோம். அல்லாஹ்வுடைய பாதையில பள்ளிவாசலுக்கு தானே, மதரசாவுக்கு தானே அப்படின்னு வாங்கிடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டான்னாங்க, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னாங்க. உடனே சாது நபி வக்காஸ் கேட்குறாங்க, யார சொல்ல அஷத்தர், பாதிக்கு பாதி, பொண்ணுக்கு பாதி, தீனுக்காக பாதி. ஒரே மக தான், தீனு அவங்களுக்கு பாதி, தீனுக்காக சபையிலில்லா பாதி அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம் அப்படின்னாங்க, வேண்டாம் அப்படின்னாங்க. அடுத்து கேட்குறாங்க சாது நபி வக்காஸ் அசுலுஸ், மூணு பங்கா ஆக்குவோம். மூணு பங்கா ஆக்கி அதுல ரெண்டு பங்கு பொண்ணுக்கு, ஒரு அதுல ஒரு பங்கு யாருக்கு, தீனுக்காக நான் கொடுக்குறேன் யா ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது நபியோர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அஸ்ஸுலுசு கசீர், இந்த மூன்றில் ஒரு பங்கு சொல்றீங்களே அதுவே அதிகம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம். தீனுக்கு நீங்க கொடுக்கிறது. ஏன் இப்படி சொன்னார்கள்? அடுத்த வாசகம் வருது, இன் ததரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தை இன்னக அன் ததரு, உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் செல்வந்தர்களாக விட்டு செல்வது என்பது சிறந்தது. எதை விட என்று சொன்னால் மின் ஆலத்தின் யதஃபக்கஉன் நாஸ், மக்களிடத்திலே கையேந்தி யாசகம் கேட்கக்கூடிய அந்த நிலையில் உங்களுடைய குடும்பத்தாரை விட்டு செல்வதை விட அவர்களை செல்வந்தர்களாக நீங்கள் விட்டு செல்வது சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லாமே தீனுக்காக எடுத்து கொடுக்காம உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், வையுங்கள், உங்க குடும்பத்துக்கு நீங்க என்ன செய்யுங்க, செலவு செய்யுங்க, வச்சுட்டு போங்க அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் உங்களுடைய குடும்பத்தை எதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதையும் அந்த ஹதீஸினுடைய வழியில பார்க்கலாம். எங்கே ஏழ்மை வருகிறதோ அங்க குஃபுர் என்பதும் வந்துரும் சொல்லுவாங்க. குஃபுர் என்பது வந்துடும். ஏழ்மையின் காரணமாக சாப்பாடுக்கு வழி இல்லை, யார் கொடுத்தாலும் சாப்பிடலாம், எப்படி வேணாலும் போகலாம் என்ற ஈமானே பறிபோகக்கூடிய நிலை மாறுது. இன்னைக்கு பல இடங்கள்ல பார்ப்போம், பல இடங்கள்ல பார்க்கலாம். எந்த இடங்கள்ல வந்து வசதி வாய்ப்புகள் இல்லாத பெண் பிள்ளைகள் அவங்களுடைய நிலைமை கட்டி கொடுக்க முடியல, எப்படியாவது போகட்டும் அப்படி என்று விட்டுற சூழ்நிலை ஏற்படுது. ஏற்படுதா இல்லையா? ஏற்படுது, பார்த்திருக்கிறேன். காரணம் என்ன? அந்த இடத்துல வறுமை. அந்த வறுமையின் காரணமாக ஈமான் பறி போய் அந்த பெண்கள் யார் இடத்துல எங்கேயோ வாழ்றாங்க.
எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய குடும்பத்தாரை உங்களுடைய குடும்பத்தாரை நீங்கள் வறுமையில் விட்டு செல்வதை விட அவர்களை செல்வந்தர்களாக நீங்கள் என்ன செய்யுங்க, விட்டுட்டு போங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இறுதியாக அந்த ஹதீஸை முடிக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தை, உங்களுடைய மனைவியினுடைய வாயிலே நீங்கள் ஒரு மிடர் தண்ணீர் பருக வைப்பது அது சதக்காவுடைய நன்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உங்களுடைய மனைவியுடைய வாயில் ஒரு கவல உணவு நீங்கள் ஊட்டுகிறீர்களே, அது சதக்காவுடைய நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை இப்படி முடிச்சாங்க. காரணம், உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய நன்மை. இதை கேட்ட உடனே ஒரு சஹாபி வீட்டுக்கு போனாங்க. அப்படியே பின்னாடி நான் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க. போயிட்டு அங்க அங்க பார்க்கறாங்க, எந்த பொருளுமே இல்லை. பார்க்கறாங்க, ஏதாவது என்ன பண்ணணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த அமலை எடுத்து செய்யணுமே. எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. உங்க மனைவியுடைய வாயில ஒரு கவலம் உணவு ஊட்டுவது நன்மையான காரியம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நன்மையான காரியம் இப்ப செஞ்சிடணும். என்ன என்னன்னு பாக்குறாங்க, எதுவுமே இல்லை. அங்க ஒரு சின்ன ஒரு கிளாஸ் மாதிரி என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கு, ஒரு பாத்திரம், ஒரு மண் பாத்திரம். அதை எடுத்தாங்க, தண்ணியை முக்குனாங்க, எடுத்துட்டு போய் வாய்க்கிட்ட கொண்டு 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 என்னங்க பண்றீங்க, தண்ணியை குடி குடி அப்படின்னாங்க. என்னங்க பண்றீங்க, தண்ணியை குடிமா அப்படின்னு குடிக்க வச்சாங்க. குடிக்க வச்சாங்க. எதுக்காக வந்தீங்க, தண்ணியை முதல்ல குடிக்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கவலை உணவு ஊட்டுவதுன்னாங்க. உணவு இல்லை, தண்ணீரை ஒரு மிடர் என்ன செய்யறேன், பருக வைக்கிறேன், அது நன்மைன்னு சொன்னாங்க. இதுதான் நம்மளுடைய குடும்பத்துக்காக நம்ம எவ்வளவு உழைச்சாலும் கம்மி தான். ஆனால் ஹலாலான முறையில் நம்ம குடும்பத்துக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். நம்மளுடைய சந்ததிகள் ஹலாலான அவர்களுடைய வயிற்றிலே செல்கின்ற ஒவ்வொரு பருக்கையும் ஹலாலான முறையில் என்ன செய்யணும், ஏற்படுத்திக்கணும். அதற்காக நம்ம என்னென்ன முடியுமோ வட்டியிலிருந்து கடனிலிருந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் சீர்படுத்திக்கணும். நம்ம சம்பாத்தியத்தில், நம்ம வியாபாரத்தில், எல்லா விஷயங்களிலும் சீர்படுத்தி வாழ்ந்தோம் சொன்னால் அடுத்த தலைமுறைகள் நிச்சயமாக ஹலாலான ரிசுக்கை சாப்பிடுகின்ற ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு சந்ததியும் தீன் பிரகாரம், தொழுகையின் பிரகாரம், எல்லா அமல்கள் பிரகாரம் அவர்களுடைய அமல்கள் என்ன செய்யும், நடைபெறும். எல்லாம் அல்லாஹ் நம்மளுடைய சம்பாத்தியத்தில் பர்க்கத்தை தந்து நம்மளுடைய செலவினங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் சீரான முறையில் செலவு செய்கின்ற, ஆடம்பரம் இல்லாத, அதே போல வீண் விரயம் இல்லாத ஒரு நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி தருவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.